என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழில் மொத்தம் நாற்பது படங்கள் வெளிவந்தன. தைப்பொங்கல் திருநாளில் ஊர் சுற்ற ஆரம்பித்த கர்ணன், சரஸ்வதி சபதம் போன்ற பல புராண படங்கள் வந்த தருணத்தில் அன்பேவாவுக்கே மக்கள் மனதில் முதல் இடம் கிடைத்தது. வசூலிலும் சாதனை படைத்தது. முற்றிலும் பொழுதுபோக்கான கதகதப்பான கலரில் MGR இன் அன்பேவா அமைந்ததால் படம் அமோக வெற்றி. வேலை பளு மிகுந்த பெரிய இடத்து இளம் பணக்காரர் ஓய்வெடுப்பதற்காக யாரிடமும் சொல்லாமல் தனது சிம்லா பங்களாவிற்கு வருகிறார். அங்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் தங்கியிருக்கிறது. அவர்களோடு ஏற்படுகின்ற அன்பான உறவை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டதே அன்பேவா. M G R, Sarojadevi, Asokan, Nagesh, T R Ramachandran, Muthulakshmi, Ramarao, Madhavi, Manorama ஆகியோர் முன்னிலைப்படுத்திய கதையில் நகைச்சுவையும் காதல் சுவையும் மிகுந்த படமாக இது இருந்தது. MGR இன் ரொமான்டிக் தமிழும், சரோஜாதேவியின் கொஞ்சும் தமிழும், நாகேஷின் படபடக்கும் தமிழும் பாராட்டும்படியாக படத்தில் அமைந்தன. குடும்ப கதைகளில் தனி முத்திரை பதித்த ஆரூர்தாஸின் உரையாடல், மெல்லிசை மன்னரின் இசையில் வாலி பொலிவுடன் பாடல்களை புனைந்தார். சாரட் வண்டியில் MGR சரோஜாதேவி பாடுவது போல இடம்பெற்ற ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் என்ற பாடலை யாரேனும் மறக்க முடியுமா? அவர்கள் இருவரும் சாலையில் பயணிக்காமலேயே ஏவிஎம் புதிய ஏற்பாடு செய்திருந்தார். ஸ்டூடியோவில் அரங்கமைத்து அக்காட்சியை ஏவிஎம் ஏவி விட்டிருந்தார். மாருதிராவின் பளிச்சிட்ட ஒளிப்பதிவு பாடல்களையும் படத்தையும் மெருகிட செய்தன. புதிய வானம் புதிய பூமி, லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், உள்ளம் என்றொரு கோயிலிலே, வெட்கமில்லை நாணமில்லை என்னும் பாடல்களை எழுதியது வாலியா கண்ணதாசனா என்று எளிதில் சொல்ல முடியாத அளவிற்கு கவிஞர் வாலி எழுதியிருந்தார். ஏற்கனவே படகோட்டி, எங்க வீட்டு பிள்ளை போன்ற படங்களில் கொடி கட்டியிருந்த வாலியின் பாடல்கள் இதில் காதல் சிறகொலித்து பறந்தன. வாலியின் காதல் பாடல்களுக்கு MGR இன் அங்க அசைவும் சரோஜாதேவியின் நடன அபிநயங்களும் அன்பேவாவுக்கு கிடைத்த ஒரு தகுதி மேம்பாடு. பிரபல நடன இயக்குனர் சோப்ராவின் உதவியால் இவர்களது நாட்டியம் இதயங்களில் நாட்டியமாடியது. படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம்.
உழைத்து சலித்த பணக்காரர் ஒருவர் ஓய்வெடுக்க சிம்லா வருகிறார். அவரது பங்களாவை வேறொருவருக்கு வாடகைக்கு தந்துவிட்டு காசி யாத்திரை சென்றது வேலைக்கார குடும்பம். வராத முதலாளி ஓய்வெடுக்க வந்துவிட்டார். நான் தான் வீட்டின் முதலாளி என்பதை அவர் யாரிடமும் தெரியப்படுத்தவில்லை. ஓய்வெடுக்க வந்த முதலாளிக்கு அந்த வீட்டில் வாடகைக்கு இருந்த பெண் மீது காதல். அதே வீட்டின் மற்றொரு இடத்தில் நாகேஷால் வாடகைக்கு அவர் அமர்த்தப்படுகிறார். வீட்டின் வேலைக்காரிக்கு மனோரமாவுக்கு முதலாளியை தெரியும். முதலாளியோ யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சத்தியத்தை வாங்கியிருப்பார். வீட்டில் குடியிருக்கும் பெண்ணின் முறை மாப்பிள்ளையான விமானி அசோகன் வருகிறார். யாரை மணப்பது? காதலிக்கு தர்ம சங்கடம். எப்படி சொல்வது? இதற்கிடையில் காதலியை சிக்க வைத்து ஷியாம் சுந்தர் ஒரு சண்டையை ஒரு சண்டை காட்சியை ஏற்பாடு செய்திருந்தார். எல்லா படங்களிலும் வில்லனாக வருகிற அசோகன் நல்லவனாக நடித்திருப்பார். சோகம் ததும்ப இருவரையும் சேர்த்து வைத்துவிட்டு விமானத்தையே தன் காதலி என்று கூறிவிட்டு போய்விடுகிறார். பிறகென்ன, அன்பேவா என்று காதலியை MGR ஆராதிக்கிறார், அணைக்கின்றார். அன்பேவாவில் ரசிக்க வைத்த சில வசனங்கள். மனிதன் ஏழையாக கூட இருக்கலாம், ஆனா இயந்திரமாக இருக்கக்கூடாது. ஒரு வியாபாரியின் திறமையை தான் கவனிக்க வேண்டுமே ஒழிய அவனது வியாபாரத்தில் திடீர் வீழ்ச்சியை வைத்து எடை போடக்கூடாது. கோச்சிக்காதீங்க, எப்ப பார்த்தாலும் நூறு நூறா தர்றீங்களே, நம்ம தொழில் நோட்டு அடிக்கிறதா? அறிந்து வருவது மோதல், அறியாமல் வருவது காதல். உலகத்திலேயே ஒண்டியா இருக்கலாம், ஆனால் நொண்டியா இருக்கக்கூடாது. நீ சாதாரண மேரி இல்ல, ஆரோக்கிய மேரி. நீங்க இருந்து நடத்த வேண்டிய கல்யாணம் எனக்காவது கல்யாணமா என்ன? எந்த பொண்ணு விரும்புது என்னை? தயவு செய்து நீங்களே என் கையில் இருந்து உங்கள் விரல்கள் எடுத்துக்கங்க, எனக்கு உங்க விரல் எடுக்கிற சக்தி கிடையாது போன்ற வசனங்கள் காதலும் நகைச்சுவையும் கலந்து ரசிக்க வைத்தன. பனிச்சறுக்கு விளையாட்டை அழகுற படம் பிடித்ததும், மேல்நாட்டில் மது அருந்திய கிளாஸை உடைத்தால் நினைத்த காரியம் நிகழும் என்ற நம்பிக்கையை பதிவு செய்ததும் அன்பேவாவில் பார்க்கலாம். எதற்கெடுத்தாலும் இரண்டு கைகளை மட்டும் நீட்டி வளைத்து காண்பிப்பது MGR இன் கைவந்த பாணியாகும். புதிய வானம் புதிய பூமி பாடலில் இருபது முறை அப்படி செய்திருந்தார். இயக்குனருக்கு இது மாற்ற வேண்டும் என்று நினைத்தார். MGR இன் கையில் ஒரு சின்ன பெட்டியை தந்தால் என்ன என்று யோசித்தார் ஏ சி திருலோகச்சந்தர். விளைவு, அந்த பெட்டியையும் மேலே தூக்கி கொண்டு ஆட்டம் போட்டார் மக்கள் திலகம். அன்பேவா MGR இன் ரசிகர்கள் மட்டுமல்ல, எல்லா தரப்பு ரசிகர்களையும் ஈர்த்த படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.